பிரம்மா குமாரிகளின் உணவு பழக்கம் என்ன?
ஓம் சாந்தி. சொல்லப்படுகிறது, எப்படிப்பட்ட உணவோ அப்படிப்பட்ட மனம், எப்படிப்பட்ட மனமோ அப்படிப்பட்ட உடல், எப்படிப்பட்ட உணவோ அப்படிப்பட்ட உடல் அப்படின்னு பாடப்படல. பாருங்க, உணவுல மூன்று நிலைகள் இருக்கு. சாத்விக், ராஜசிக், தாமசிக். தாமசிக் அப்படிங்கிறது மாமிச உணவு, நான் வெஜிடேரியன்னு சொல்கிறோம். அசுரர்கள் உண்பது. அதாவது மிருகங்களை கொன்று சாப்பிட்றதுனால பாருங்க, நம்மளே பார்க்குறோம், அந்த மிருகங்களை வந்து சாகடிக்கிறதுக்கு முன்னால் அதனுடைய உணர்வுகள் எப்படி இருக்குன்னு திங்க் பண்ணி பாருங்களேன். அதுக்குள்ளே எவ்வளோ ஒரு பயம் இருக்கும். சொல்ல போனோன்னா ஒரு நம்மளை என்ன செய்ய போகிறாங்க, ஏதோ நம்மளை சாகடிக்க போகிறாங்க அப்படிங்கிறத வந்து அது தெரியிறப்ப உள்ளுக்குள்ளே எவ்வளோ ஒரு கவலை, அதுலேருந்து அதுலேருந்து தப்பிக்க முடியாத ஒரு கட்டாயமான ஒரு ஸ்டேஜ், மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய உணர்வுகள். ஸோ அந்த ஒரு உணர்வுகள் எல்லாமே அந்த உணவை சாப்பிட்றப்ப ஸோ ஆட்டோமேட்டிக்காக சாப்பிட்றவங்களுக்குள்ள கூட அந்த கவலை, அந்த பயம், அந்த ஒரு டென்ஷன், பதட்டம் இதெல்லாமே கூட வந்து வரும். அது சொல்லுவாங்க, செத்தவங்களை வந்து சுடு சுடுகாட்டில் வந்து புதை புதைப்பாங்களாமா. இங்கே மிருகங்களை சாக வச்சு அதை சாப்பிட்டு வயிற்ற சுடுகாடாக ஆக்கிட்டு இருக்கோம். அப்போ பாருங்க, அந்த மிருகத்தனமான குணங்கள் நேச்சுரலாக வரும் தானே. ஸோ தாமசிக உணவை உண்றது க சாப்பிட்றது கிடையாது. ரெண்டாவது ராஜசீகம்னு சொல்கிறப்ப இந்த வெங்காயம், பூண்டு போன்றவை. ஸோ அது கூட வந்து பாருங்க, பக்திலேயே கூட அந்த பண்டிகை நாட்களில் வைஷ்ணவர் கோயில்களில் கூட முக்கியமாக இந்த ரா ராஜசீகமான இந்த வெங்காயம், பூண்டு முதலியவை கடவுளுக்கு படைக்கக்கூடியதில் பயன்படுத்துறது கிடையாது. ஈவன் வீடுகளில் கூட பாருங்களேன், அந்த அமாவாசை போன்ற நாட்களில் பெரியவங்களுக்கு படைக்கிறதுல இதை நம்ம பயன்படுத்துறதில்ல. காரணம் என்னன்னா, இதில் நெகட்டிவிட்டி வந்து இருக்கு. ஸ்ரீமத் பகவத்கீதையில கூட சொல்லப்பட்டிருக்கு, தாமசீக ராஜசீக உணவை விடுத்து சாத்விக உணவை உண்ண வேண்டும்னு சொல்லப்பட்டிருக்கு. சாத்விக உணவுங்கிறப்ப பியூர் வெஜிடேரியன். ஸோ இப்போ இந்த சாத்விக உணவுல கூட நம்ம இங்கே பிரம்மகுமாரிகளை என்ன பண்ணுறோன்னா, உணவை இறைவனுடைய நினைவுல இருந்து சமைத்து பிறகு அதை நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு பயன்படுத்துகிறோம். உலகத்தில் வந்து பாருங்கள், பொதுவாக வந்து கடைகளில் போய் சாப்பிட்றோன்னு வைங்களேன், அங்கே ஒரு கான்செப்ட் என்ன அப்படின்னா, நீ சாப்பிடு நான் சம்பாதிக்கிறேன், இந்த கான்செப்ட் அங்கே இருக்குது. ஸோ அந்த பிஸ்னஸ் மோட்டிவ் இருக்குது. அப்போ அந்த உணவில் அந்த வைப்ரேஷன்ஸ் இருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் கடவுளோட நினைவில் இருந்து நம்ம சமைச்சு சாப்பிட்றோன்னா அந்த உணவில் கடவுளோட நினைவினுடைய வைப்ரேஷன்ஸ், அந்த சக்திகள் அந்த உணவில் நிறைஞ்சிருக்கும். ஸோ ஒன்று இறைவனுடைய நினைவுலேருந்து சமைக்கிறது, ரெண்டாவது இறைவனுக்கு அதை அர்ப்பணமாக்கி அதை அவருக்கு ஆஃபர் பண்ணிட்டு பிறகு அதை நாம் உட்கொள்வது.
அந்த காலத்தில் கூட இந்த ஒரு பழக்கம் இருக்குது. ரிஷி முனிவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்போ இயற்கையான உணவை, நேச்சுரல் ஃபுட் தான் அவங்க அக்செப்ட் பண்ணாங்க. பழங்கள், காய்கனிகள், அந்த துளசி போன்ற இலைகள். ஸோ அதை சாப்பிட்றதுக்கு முன்னால் அவங்க கூட என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பழம், பால் இல்லை அந்த இலையை கூட கடவுளுக்கு ஆஃபர் பண்ணிட்டு வந்து சாப்பிடுவாங்க. அதாவது அந்த பாவனா என்ன அப்படின்னா, அவருக்கு கொடுத்துட்டு அர்ப்பணமாக்கிட்டு சாப்பிடணும். பகவத்கீதையில வந்து இருக்கு, நான் கொடுத்ததை எனக்கு அர்ப்பணிக்காமல் சாப்பிடுபவன் துரோகின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நம்ம சாப்பிடக்கூடிய உணவு அப்படியே டைரக்டாக வரல, அதுக்கு பின்னால் எத்தனை பேரோட உழைப்பு இருக்குன்னு பாருங்க. பஞ்ச தத்துவங்களுடைய உதவி இல்லாமல் இன்னைக்கு எதுவுமே விளைஞ்சிடாது. ஈவன் விவசாயிகள் அதில் எத்தனை பேர் வந்து இன்வால்வ் ஆகியிருக்காங்க. ஸோ அவர்கள் அனைவருக்குமே சாப்பிட்றதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னால் thanks பண்ணிட்டு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஸோ அப்போ அந்த சமைக்கக்கூடிய உணவை இறைவனுக்கு ஆஃபர் பண்ணி அவருக்கு ஒரு thanks சொல்லிட்டு அப்புறமா அந்த உணவை உட்கொள்வது ஒரு சிறந்த முறை. பக்தியில கூட பாருங்க, அந்த கடவுளுக்கு கொடுத்துட்டு சாப்பிடணும், வச்சுட்டு சாப்பிடணும், படைச்சிட்டு சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக ஏதாவது ஒரு ஐட்டம் உலகத்துல செஞ்சுட்டு சாப்பிடுவாங்க. இந்த பழக்கம் இன்னைக்கு வரைக்கும் கூட பக்தியில நிறைய பேர்கிட்ட வந்து இருக்கு, செஞ்சுட்டேவும் இருக்காங்க. ஸோ அப்போ இறைவனுடைய நினைவுல இருந்து சமைக்கணும், அதை அவருக்கு ஆஃபர் அர்ப்பணம் பண்ணிட்டு பிறகு நம்ம அதை உண்ணும் போது நல்ல வைப்ரேஷன்ஸ், இறைவனுடைய சக்தி நமக்கு அந்த உணவின் மூலமாக கிடைக்கும். மனசுல கூட பாசிட்டிவான எண்ணங்கள் வந்து ஒரு உள்ளார உருவாகும். மற்றபடி மெஷின் மேட் ஃபுட் எஸ் நம்ம வந்து எடுத்துக்கிறோம், ஆனால் அதில் எந்த ஒரு வைப்ரேஷன்ஸ் வந்து கிடையாது. அதை நார்மல் ஆர்டினரியாக ஆயிடுது, அதில் லாபம் எதுவுமே இருக்கிறது கிடையாது. ஸோ அதனால் இது பிரம்மகுமாரிகளுடைய உணவினுடைய ஒரு சிஸ்டம். ஆனால் இதை எல்லாருமே கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற எந்த ஃபோர்ஸ் வந்து இங்கே வந்து நம்ம சொல்கிறது வந்து கிடையாது. மற்றபடி இந்த சிஸ்டம் ஃபாலோ பண்ணுறப்ப, இந்த மாதிரி உணவு உட்கொள்கிறப்ப இதனால் நிறைய லாபத்தை நாங்கள் அடைஞ்சிருக்கோம். ஸோ விரும்புனீங்கன்னா நீங்களும் இதை பின்பற்றி ஃபாலோ பண்ணலாம். ஓம் சாந்தி.